ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். நாற்பத்தி மூன்று நாள் குழந்தை, அழகான புன்னகை, கருப்பு பூமணல் போல நறுமணமூட்டும் ஒரு உயிர். ஆனால் அதே குழந்தையை கொன்றது யார் தெரியுமா? அவளது தாயே. அவள் சொன்ன காரணம்தான் சென்னையை உலுக்கியிருக்கு. சென்னை மாவட்டம் மாங்காடு பகுதியில் நடந்த இந்த சம்பவம் போலீசாரையும் பொதுமக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தாயாராகிய இருபத்தெட்டு வயதான நிரஞ்சனா தனது நாற்பத்தி மூன்று நாள் குழந்தையை வீட்டின் குளியல் அறையில் கழுத்தை சுருட்டி கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த தாய் ஆரம்பத்தில் கூறியது, அது ஒரு விபத்து, என் குழந்தை குளிக்கும் போது தவறுதலாக நடந்தது என்றார். ஷூட் ஆனான் போலீசாரின் கேள்விகளுக்கு எதிரே அவர் தரமான பதில்கள் சொல்லவில்லையூ. இது ஒரு விபத்து இல்லையூ, அது ஒரு திட்டமிட்ட கொலை என்பதுதான் பின்னால் தெரிய வந்ததிலு. தந்தையோடு அடிக்கடி தகராறு, மன உளைச்சல், அழுத்தம். தாயின் வாக்குமூலம் அப்படியே இதுதான். அந்த குழந்தை சத்தமாக அழுதது. என் மனது உடைந்தது. எனக்கு என்னால முடிவதில்லை. அதுதான் கடைசி. இவ்வளவு நாள் குழந்தையை தாயாக பேணியவள் ஒரே ஒரு நாளில் யமனாக மாறிவிட்டாள். மருத்துவ பரிசோதனைக்குப் பிறகு அந்த தாய் மனநலக் கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. யூ ஆனாலும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. யூ இந்த வழக்கு தற்போது மாங்காடு காவல் நிலையம் விசாரணையில் உள்ளது. யூ குழந்தையின் உடல் அப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. யூ ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உலகமே ஷு அந்த உலகமே குழந்தைக்கு யமனாக மாறும் போதும் இந்த சமுதாயம் எதை நோக்கி செல்கிறது? இது விபரீதமா அல்லது நம்மை பார்க்காத சிந்தனைகளின் விளைவா? உங்கள் கருத்து என்ன? இந்த கொடூர சம்பவம் பற்றி உங்கள் உணர்வுகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜூட் இது போல உண்மை சம்பவங்களின் பின்னணி, விசாரணைகள் மற்றும் அதிர்ச்சி உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள பிரைம் பாஸ்டர் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைய வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.